உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் நிற்கிற இடம் ஒரிசா. ஒரிசால பார்த்தீங்கன்னா அவ்வளோ மலைகள்லாம் பயங்கர பெருசாக இருக்குது, சுற்றி அவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
இல்லை இல்லை, இது கவர்மெண்ட் கஷ்டப்படலையே, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கேன் மாட்டி சொன்னேன்.
ஃபுல்லுமே நீங்கள் பாருங்கள், சுற்றி மலைகள் தான் ஃபுல்லாக ஃபுல்லும். அதோட ஹைட்லாம் பார்க்கும்போது சில நேரம் ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. ரொம்ப ஹைட் ஹைட்டாக இருந்துச்சு, சுற்றி மலைகள் தான். இந்த மலைகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது நம்முடைய தேவன் எவ்வளோ பெரியவர். இதுவே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா இதை படைச்சவருக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ க்ரியேட்டிவாக யோசிச்சு இவ்வளோ அழகாக அவர் படைச்சிருக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கையில் அவர் எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கிறார். அதனால ஒரே ஒரு வசனத்தை இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். உலகத்தில் இருக்கிறவங்களை காட்டிலும் உங்கள் கூட இருக்கிற தேவனை பெரியவராக பாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவரை பெரியவராக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களும் தகடு பொடியாக மாறும். அதனால்தான் தாவீது விசுவாச கண்களோடு பார்க்குறாரு கோலியாத்தை. விருத்த சேதனம் இல்லாத இந்த கோலியாத், இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். இந்த காலை நேரத்துல விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தனை போன்று எழும்பி நிற்கிற எல்லா காரியங்களும் அந்த பெரியவருக்கு முன்பாக தகடுபடியா மாறுவதாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் அப்பா, எல்லாரும் அவிசுவாசத்தோடு இருப்பாங்கன்னா அந்த அவிசுவாசத்தை எடுத்து ஒரு விசுவாச விதையை அந்த காலை நேரத்துல விதைக்கிற. உலகத்துல இருக்கிறவங்களை காட்டிலும் கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்ற வார்த்தை இருதயத்துக்குள்ள ஊடுருவி பாய்வதாக ராஜா. உங்க ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தை விலகுவதாகப்பா. எங்க கூட இருக்கிற தேவனை நாங்க பெரியவரா பாக்குற கண்களை இந்த காலை நேரத்துல தாவீதுக்கு இருந்த இந்த கண்களை எங்களுக்கு தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.